Friends and students, welcome back to Nursesprofile channel. நீங்க டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டாவோ ஸ்டூடெண்டோட பேரண்டாவோ இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு மெடிக்கல் கோர்சஸ், குறிப்பா வந்து பாராமெடிக்கல் கோர்சஸ் இல்லைன்னா அலைட் ஹெல்த் சயின்ஸ் கோர்சஸ் படிக்கணும்னு நினைக்கிறனால தான் நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ், நம்மளோட அலைட் ஹெல்த் சயின்ஸ் கோர்சஸ்க்கு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு அத்தாரிட்டி இருக்காங்க. இவங்க தான் National Commission for Allied Health Care Professional அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இப்போ நமக்கு ஒரு நோட்டிபிகேஷன் புதுசா கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷனை பார்க்கும்போது ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை பத்தி தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா டீடைல்டா பார்க்க போறோம். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்துக்கு பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம், பிபிடி இந்த மாதிரிப்பட்ட கோர்சஸ்க்கு அட்மிஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல government admission, private admission and central government admission எல்லாத்துக்குமே உங்களை என்ன செய்வோம் அப்படின்னா கைட் பண்ணுவோம். ஸோ இப்போ நமக்கு என்ன நோட்டிபிகேஷன் இவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து அலைடு ஹெல்த் சயின்ஸ் கோர்சஸ், அதாவது பாராமெடிக்கல் கோர்சஸ், துணை மருத்துவ படிப்புகள் நீங்க ஏதாவது படிக்கணும்னா கண்டிப்பா NEET வந்து அப்பியர் ஆயிருக்கணும். நீட்டை வந்து ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவா கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. சோ என்னடா இப்படி ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்களே, ஐயோ எந்த அளவு தான் இது அவேர்னஸ் இருக்கும், NEET வந்து கண்டிப்பா வேணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருந்த நேரத்துல மறுபடியும் ஒரு டென் டேஸ் கழிச்சு அடுத்து ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா எல்லா கோர்ஸ்க்கும் வந்து NEET தேவையில்லை, but some of the paramedical courses, some of the allied health science கோர்சஸ்க்கு நமக்கு NEET கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. But some of the courses தான் சொல்லியிருக்காங்களே தவிர என்னென்ன கோர்சஸ் அப்படிங்கிறது அவங்க என்ன செய்யல அப்படின்னா மென்ஷன் பண்ணல. ஸோ கண்டிப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல NEET வந்து தேவைப்படுமா? அப்ப இந்த வருஷம் டுவெல்த் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பிஎஸ்சி நர்சிங்கோ பிஃபார்மோ பிபிடியோ படிக்கணும்னா நீட்டுக்கு வந்து அப்பியர் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இப்ப எல்லாரோட மைண்ட்லயும் இருக்குது. பட் இதுக்கான கரெக்டான ஆன்சர் எஸ் நோன்னு நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இதுக்கு நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, நம்மளோட இந்தியன் நர்சிங் கவுன்சிலா இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, பிரைவேட் காலேஜஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நமக்கு வந்து அவுட்கம் அப்படிங்கிறது வரும். அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நமக்கு NEET நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியும். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் அட்மிஷன் எடுக்கணும்னா கண்டிப்பா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வேணும், கவர்மெண்ட் செக்டர்ல அட்மிஷன் போடனாலே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வேணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. பட் அது பேசி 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 கடைசியில என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது கேன்சல் ஆயிடுச்சு, நடக்கல. ஸோ அதே மாதிரி இந்த NEET அப்படிங்கிற விவகாரம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. எக்ஸாக்டா வரும் வராது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுலயும் அவங்க வந்து சம் ஆஃப் the கோர்சஸ்க்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா பிபிடிக்கு கண்டிப்பா NEET வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும் அது ஒரு டாக்டர் கேட்டகரியில வரக்கூடிய ஒரு கோர்ஸ். அதே மாதிரி பிஓடி, ஸோ இந்த கோர்ஸ்க்கும் வந்து NEET வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டே இருக்குது ரொம்ப நாளா. ஸோ பிஓடிக்கும் ஒருவேளை NEET வரலாம். அதே மாதிரி பிஎஸ்சி நர்சிங்க்கும் NEET வரதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. ஏன்னா அந்த ஹெல்த் கேரோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு NEET கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நீங்க ஜிப்மர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ல உங்களுக்கு வந்து அட்மிஷன் வேணும்னா பிஎஸ்சி நர்சிங்க்கு NEET மார்க் வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த பிஎஸ்சி நர்சிங் பிஃபார்ம் பிபிடிக்கு ஒருவேளை NEET வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எனிவே கண்டிப்பா வருமா, கன்ஃபார்மா வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இதுக்கான பதில. ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த கவுன்சிலிங் குறித்த எந்த அப்டேட் வந்தாலுமே நம்மளோட சேனல்ல உங்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன்ல வைங்க. WhatsApp channel, Telegram channel and இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.